தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சென்ற காணொளியில நன்னூல்ல எழுத்தியல்ல இருக்கக்கூடிய முதலெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் முழுமையா நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம அடுத்து பாக்குறது நன்னூல்ல உயிரீற்று புணரியலை பாக்குறோம். அந்த நன்னூல்ல எழுத்ததிகாரத்துல மொத்தம் ஐந்து இயல்கள்: எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். மொத்தம் ஐந்து இயல்கள் இருக்கு. அதுல நம்ம புணர்ச்சி அப்படிங்கிற அந்த பகுதி ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அந்த புணர்ச்சிங்கிற பகுதி பார்க்கும்போது நம்ம உயிரீற்று புணரியல்ல இருந்து பாக்குறோம். இப்போ புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலைமொழியினுடைய ஈரும் வருமொழியினுடைய முதலும் சேரும் சேர்க்கையே. நிலைமொழியினுடைய இறுதியும் வருமொழியினுடைய முதலும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புணர்ச்சினா புணர்தல் அப்படின்னு சொல்றது. இந்த புணர்ச்சி ரெண்டு வகைப்படும். ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, இன்னொன்னு விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா மாறுபட்டு புணர்வது. எந்த மாதிரியான மாறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். ஒரு எழுத்து தோன்றுவது, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிவது, ஒரு எழுத்து கெடுவது. இந்த மாதிரி மூன்று வகையான விகாரங்கள் மாறுபாடு நடக்கும். கீழே பாருங்க, நன்னூல் நூற்பா எழுதியிருக்கோம். மெய், உயிர், முதல், ஈறு ஆம் இரு பதங்களும் தன்னோடும் பிரிதோடும் அல்வழி வேற்றுமை பொருளில் பொருந்துளி நிலைவரும் மொழிகள் இயல்போடு விகாரத்து இயைவது புணர்ப்பே. நிலைமொழியினுடைய இறுதியில அது மெய்யெழுத்தா இருக்கலாம் அல்லது உயிரெழுத்தா இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். வருமொழியினுடைய முதல்ல எந்த மாதிரி எழுத்துக்கள் சேரும் போது புணரும் அப்படிங்கிறது. இதுல இரண்டு பதங்கள் அப்படிங்கும் போது அது இரு பதங்கள், பகுபதமாவும் இருக்கலாம், பகாபதமாவும் இருக்கலாம். இப்ப இந்த இரண்டு பதங்களிலையும் நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் மறுமொழியினுடைய முதல் எழுத்தும் சேரக்கூடிய சேர்க்கை தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அதுல தன்னோடும் பிரிதோடும். தன்னோடும் அப்படின்னா ஒரு சொல் இன்னொரு சொல், பல பல நம்ம சொல்றோம். அந்த மாதிரி ஒரு சொல் இன்னொரு சொல்லோட அதே சொல்லோட புணரும் போது எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது. இப்ப பல கூட்டல் பல பாருங்க, அதுல பல பல அப்படின்னு நம்ம எழுதலாம். இது இயல்பா புணருது. அதே தோன்றல்ல பாத்தீங்க அப்படின்னா பல கூட்டல் பலன்னு எழுதி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பல பல அப்படின்னு எழுதலாம். அதே திரிதல்ல பாத்தீங்க அப்படின்னா பல கூட்டல் பலல பற்பல அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி நம்ம இந்த பல கூட்டல் பல இந்த மாதிரிலாம் மா மாற்றத்தோடு நம்ம எழுதலாம். அடுத்தது பிரிதோடும் அப்படின்னு சொல்றாங்க. பிரிதோடும் இப்ப பாருங்க, நிலம் வலிது அப்படின்னு நம்ம சொல்றோம். நிலம்ங்கிறது வேற ஒரு சொல், வலிதுங்கிறது வேற ஒரு சொல். இது இயல்பா புணருது. நிலம் வலிது அந்த மாதிரி புணருது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. இது இயல்பு புணர்ச்சி. அப்ப மாற்றம் இல்லாமல் புணர்வது இயல்பு புணர்ச்சி.
அல்வழி வேற்றுமை. இந்த புணர்ச்சி அல்வழி புணர்ச்சியாவும் இருக்கலாம், வேற்றுமை புணர்ச்சியாவும் இருக்கலாம். இப்ப வேற்றுமை புணர்ச்சியா இருந்தாலும் சரி, நமக்கு அல்வழி புணர்ச்சியா இருந்தாலும் சரி, அல்வழி அப்படின்னா வேற்றுமை அல்லாதது அல்வழி புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொருளில் பொருந்துளி நிலை வரும் மொழிகள், அதான் இந்த மாதிரி பொருந்தும் போது நிலைமொழியினுடைய ஈரும் வருமொழியினுடைய முதலும் சேரும் போது இயல்போடும் விகாரத்தோடும் இயைவது புணர்பே. அது இயல்பாவும் புணரும், விகாரப்பட்டும் புணரும். இந்த மாதிரி புணர்வதுதான் புணர்ச்சியினுடைய வகைகள். இப்ப இயல்பு புணர்ச்சினா நிலம் வலிது, நிலம் கூட்டல் வலிது, நிலம் வலிது. விகார புணர்ச்சியில தோன்றல் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலர் கூட்டல் கொடி, மலர் கொடி. அங்க ஒரு இக்கு நமக்கு புதுமையா தோன்றி இருக்குது, அதனால இது தோன்றல். இப்ப திரிதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன் கூட்டல் கொடி. இன்னு வந்து என்னவா தெரியுது அப்படின்னா இற்றா திரியுது. அப்ப இன் இற்றா திரியறதுனால இது திரிதல் விகார புணர்ச்சி. அடுத்து கெடுதல பாருங்க, மரம் கூட்டல் வேர், மரவேர். அப்ப நமக்கு அந்த இடத்துல என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா இம்முங்கிறது கெட்டு வந்திருக்கு, அதனால மரம் கூட்டல் வேர் மரவேர். இதுதான் கெடுதல் புணர்ச்சி. இந்த மாதிரி புணர்ச்சி ரெண்டு வகை, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு ரெண்டு வகை. இயல்பு புணர்ச்சியில எந்த மாற்றமும் இருக்காது, விகார புணர்ச்சியில தோன்றல், திரிதல், கெடுதல்னு சொல்லக்கூடிய மூன்று மாற்றங்கள் ஏற்படும். நன்றி. நாங்க போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.